மனுஷரை குறித்து எச்சரிக்கையாக இருங்கள். அவர்கள் உங்களை ஆலோசனை சங்கங்களுக்கு ஒப்பு கொடுத்து தங்கள் ஜெப ஆலயங்களில் உங்களை வாரினால் அடிப்பார்கள் என்று ஆண்டவராகிய இயேசு வரப்போகின்ற துன்புறுத்தலை குறித்து முன்னறிவித்திருப்பதை மத்தேயு பத்து பதினேழு வசனத்தில் பார்க்கின்றோம். அவர் தாமே வாரினால் அடிக்கப்பட்டு கொடூரமான சிலுவையில் அறையப்பட்டு வேதனைகளை சகித்து மரித்தார். அன்றியும் கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவபக்தியாக நடக்க மனதாயிருக்கின்ற யாவரும் துன்பப்படுவார்கள் என்று அப்போஸ்தலனாகிய பவுலும் எழுதியிருப்பதை ரெண்டு தீமோத்தேயு மூணு பனிரெண்டு வசனத்தில் பார்க்கின்றோம். உலகத்தின் மிகவும் கொடூரமான மாமர்டைன் என்று அழைக்கப்பட்ட சிறையில் அடைக்கப்பட்டு மரணத்திற்கு காத்திருந்த வேளையில் பவுல் அனுபவ சாட்சியாக இந்த வார்த்தைகளை எழுதியிருக்கின்றார். இந்த வீடியோவில் கிபி முப்பத்தி மூணு முதல் கிறிஸ்தவர்களை யாரெல்லாம் எப்படியெல்லாம் துன்பப்படுத்தினர், எப்படி சித்திரவதை செய்தனர், என்னென்ன கொடூரங்களை கிறிஸ்தவர்களுக்கு செய்தனர், எப்படி அவர்களை கொலை செய்தனர், அதை பார்த்து மற்ற மக்கள் எப்படி ரசித்து சிரித்தனர், இன்று வரை கிறிஸ்தவர்களுக்கு எப்படி இந்த துன்புறுத்தல்கள் தொடர்கின்றது என்பது பற்றி இந்த வீடியோவில் விரிவாக பார்க்கலாம். இந்த பதிவு ஆதி கிறிஸ்தவர்கள் எப்படியெல்லாம் துன்பங்களை அனுபவித்தனர் என்பதை பற்றி நாம் அறிந்து கொள்ளவும், நமக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மீது இருக்கின்ற விசுவாசத்தை நாம் பலப்படுத்தவும் உதவியாக இருக்கும் என்று நம்புகின்றேன். நமது சேனல் நோட்டிபிகேஷன்ஸ் உங்களுக்கு வரவில்லை என்றால் பெல் பட்டனை கிளிக் செய்து ஆல் என்கின்ற ஆப்ஷனை செலக்ட் செய்து கொள்ளுங்கள். கிறிஸ்தவ சபை துவக்கத்திலிருந்தே துன்புறுத்தல்களை எதிர்நோக்க வேண்டியதாக இருந்தது. துவக்கத்தில் யூதர்களும் அவர்களுடைய ஆதரவை விரும்பிய ரோம அதிகாரிகளும் கிறிஸ்தவர்களுக்கு எதிராக இருந்தனர். ஸ்தேவான் என்பவர் யூதர்களினாலேயே கொல்லப்பட்டு இரத்த சாட்சியாக முதன் முதலாக மரித்தார். அதைத் தொடர்ந்து இயேசுவின் சீஷர்கள் அனைவரும் மிகவும் மோசமான கொடூரமான முறையில் இரத்த சாட்சிகளாக மரித்தனர். இவர்களின் வரலாற்று வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கின்றது, பின்னர் பார்த்து கொள்ளுங்கள். இப்படிப்பட்ட துன்பங்களையும் கூட தேவன் நன்மைக்கேதுவாக பயன்படுத்தி கொண்டார். பல விசுவாசிகள் எருசலேமை விட்டு பிற இடங்களுக்கு சிதறி சென்றனர். இப்படியாக சிதறி போனவர்கள் எங்கும் திரிந்து சுவிசேஷத்தை, வசனத்தை பிரசங்கித்தனர் என்று நாம் அப்போஸ்தலர் எட்டு நாலு வசனத்தில் பார்க்கின்றோம். பிலாத்து போன்ற ரோம அதிகாரிகள் அனைவரும் யூதர்களை திருப்திப்படுத்துவதற்காக இயேசுவை சிலுவையில் அறையும்படி ஒப்புக் கொடுத்திருந்தாலும், துவக்கத்தில் இந்த ரோமர்கள் அனைவரும் கிறிஸ்தவ விசுவாசம் பரவுவதை சகித்து கொண்டுதான் இருந்தனர். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் சின்ன ஆசியா முழுவதிலும் இருந்த ரோம நகரங்கள், ரோமர்களுக்கு உட்பட்ட ஜில்லா அனைத்திலுமே பல கிறிஸ்தவ சபைகள் உருவாக்கப்பட்டது. கிரேக்கர்கள் மற்றும் பல புறஜாதியாரும் கூட கிறிஸ்துவுக்குள் கொண்டு வரப்பட்டனர். முதன் முதலாக ரோமாபுரியிலிருந்துதான் இந்த துன்புறுத்தல்கள் துவங்கியது பற்றி பார்ப்போம்.
அப்போஸ்தலனாகிய பவுல் முதலில் ரோமாபுரியில் வீட்டு சிறையில் இருந்தாலும் பிறகு அவர் விடுவிக்கப்பட்டார். பல இடங்களுக்கு சென்று சுவிசேஷத்தை பிரசங்கித்தார். அப்போஸ்தலனாகிய பவுல் மரித்த பின்புதான் கிறிஸ்தவ மக்கள் அனைவருக்கும் துன்புறுத்தல்கள் ஆரம்பமானது. குறிப்பாக நீரோ என்கின்ற மன்னனின் காலத்தில்தான் கிறிஸ்தவ விசுவாசிகளுக்கு எதிரான துன்புறுத்தல்கள் கொடூரமாக துவங்கியது. கிபி அறுபத்தி நாலில் மே மாதத்தில் நீரோ என்பவன் ரோமாபுரியின் பேரரசனாக ஆளுகை செய்து கொண்டிருந்த போது ரோமாபுரியில் பெரிய நெருப்பு பரவியது. Rome நகரம் முழுவதும் பற்றி எரிந்தது. கிட்டத்தட்ட ஆறு நாட்களும் ஏழு இரவுகள் அந்த Rome நகரே முழுவதும் எரிந்த பிறகுதான் அந்த நெருப்பே அணைக்கப்பட்டது. இதற்குள்ளாக ரோமின் பெரும் பகுதி அழிந்தே போய்விட்டது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த நீரோ மன்னன் தான் இந்த நெருப்புக்கு காரணம் என்கின்ற திட்டம் வெளிவந்தது. ஆனால் அவனோ கிறிஸ்தவர்கள்தான் இதற்கு காரணம் என்று அவர்கள் மீது பழி சுமத்தினான். அடுத்ததாக கிறிஸ்தவர்களுக்கு எதிராக செய்யப்பட்ட கொடூரமான சித்திரவதைகள் பற்றி பார்க்கலாம். இயேசுவை நம்பிய கிறிஸ்தவ விசுவாசிகள் யாவரும் மிகவும் கொடூரமாக சித்திரவதை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டனர். உலகத்திலேயே மிகவும் கொடூரமான மாமர்டைன் என்று அழைக்கப்பட்ட சிறைச்சாலையில்தான் பவுலும் இருந்தார், பின்பு கொல்லப்பட்டார். இதே சிறையில் பேதுருவும் அடைக்கப்பட்டிருக்கின்றார். அப்போஸ்தலனாகிய பவுலின் தலையை வெட்டி அவரை கொலை செய்தனர். அப்போஸ்தலனாகிய பவுலின் கடைசி கால ஊழியம் பற்றியும் அவர் எப்படி மரித்தார் என்கின்ற வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கின்றது, பார்த்து கொள்ளுங்கள். அப்போஸ்தலனாகிய பேதுருவும் கூட தலைகீழாக சிலுவையில் அறையப்பட்டு கொல்லப்பட்டார். இந்த வீடியோவும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கின்றது, பின்னர் பார்த்து கொள்ளுங்கள். போக போக இந்த நீரோ மன்னனின் கொடூரம் அதிகமாகியது. ரோமாபுரியை நெருப்பில் அழித்ததாக கிறிஸ்தவர்கள் மீது குற்றம் சாட்டிய அவன் கிறிஸ்தவ விசுவாசிகள் அனைவரையும் பிடித்து தன்னுடைய தோட்டத்தில் இரவு நேர விளக்குக்கு பதிலாக மனிதர்களை தீக்கொளுத்தி வெளிச்சம் உண்டாக்கி கொண்டானாம். அடுத்ததாக பெரிய அரங்கசாலைகளில் நடந்த கொடூரங்கள் பற்றி பார்க்கலாம். இந்த நீரோ மன்னன் ஒரு சட்டத்தை கொண்டு வந்தான். கிறிஸ்தவர்கள் அனைவரும் கிறிஸ்துவை மறுதலித்து விட்டால் அவர்களது உயிரை விட்டுவிடுவான். அப்படி இல்லை என்றால் கிறிஸ்துவை மறுதலிக்காத ஒவ்வொரு விசுவாசிகளையும் ஒரு பெரிய அரங்கசாலையில் நிறுத்தி மிக மோசமாக கொன்று அதை மக்கள் அனைவரும் பார்த்து கிண்டல் செய்யும்படி ஒரு கேளிக்கையாக மாற்றியிருந்தான். இந்த நீரோவை தொடர்ந்து வந்த சில ரோம பேரரசர்களாகிய Domitian, Antoninus Pius, Marcus Aurelius, Septimius Severus என்பவர்கள் கிறிஸ்தவர்களை பல கொடுமைகளுக்கு ஆளாக்கியிருக்கின்றனர். இதை வரலாற்றுகளில் எடுத்து பார்த்தால் இவர்கள் என்னவெல்லாம் செய்திருக்கின்றனர் என்று படித்து பார்த்தால் நமது கண்களே கலங்கிவிடும். அந்த அளவுக்கு கிறிஸ்தவர்கள் கொடூரங்களை அனுபவித்திருக்கின்றனர்.
ஒரு பெரிய அரங்கசாலையின் நடுவிலே கிறிஸ்தவ விசுவாசிகளை நிற்க வைத்து சுற்றுப்புறத்திலிருந்து சிங்கம், புலி போன்ற காட்டு மிருகங்களை திறந்து விடுவார்களாம். அந்த சிங்கங்களும் புலிகளும் இந்த கிறிஸ்தவர்களை கிழித்து கொன்று போடுவதை அதை சுற்றி அந்த அரங்கத்தின் மேலே அமர்ந்திருக்கின்ற இருக்கைகளிலிருந்து ரோமர்கள் அனைவரும் கைத்தட்டி கேலி செய்து மகிழ்ந்தனராம். இப்படி கிறிஸ்தவர்களை கொல்வதற்காகவே பயன்படுத்திய அரங்கசாலையின் பெயர் என்ன தெரியுமா? கொலோசியம். இது Rome நகரில் இன்றும் கூட இருக்கின்றது. உலக அதிசயங்களில் ஒன்றாகவும் திகழ்கின்றது என்பது குறிப்பிடத்தக்கது. யாராவது இந்த Rome நகருக்கு சென்று இந்த கொலோசியத்தை பார்த்திருக்கின்றீர்களா? கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்ததாக பாதாள கல்லறைகள் பற்றி பார்க்கலாம். சில கிறிஸ்தவர்கள் இந்த கொடூரங்களிலிருந்து தப்பும்படியாக தரைக்கு அடியில் பாதாள கல்லறைகளை அமைத்து அவற்றில் மறைந்து தங்கி வந்தார்களாம். இப்போதும் கூட இந்த பாதாள கல்லறைகள் ரோமாபுரியில் இருக்கின்றது. பல பாதாள கல்லறைகளை Rome நகரில் பல்வேறு பகுதிகளில் இருந்து ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடித்திருக்கின்றனர். மூன்றாம் நூற்றாண்டு வரை இந்த கொடூரங்கள் கிறிஸ்தவர்களுக்கு தொடர்ந்து நடந்து கொண்டு வந்தது. ஆனாலும் கூட கிறிஸ்தவ விசுவாசம், கிறிஸ்தவ மார்க்கம் அழியாமல் காத்து கொள்ளப்பட்டது. கிபி முன்னூறாம் ஆண்டுகளில்தான் கான்ஸ்டன்டைன் என்கின்ற ரோம பேரரசன் ஒரு கிறிஸ்தவனாக மாறி இப்படிப்பட்ட சித்திரவதைகள் கிறிஸ்தவர்களுக்கு நடப்பதை நிறுத்தினான். கிபி முன்னூத்தி பதிமூணாம் ஆண்டு சமய நம்பிக்கையில் சுயாதீனம் என்கிற மிலான் பிரகடனம் வெளியிடப்பட்டது. அடுத்ததாக கிறிஸ்தவ விசுவாசத்துக்காக சித்திரவதை பற்றி பார்க்கலாம். இயேசுவின் சீஷர்களாகிய யோவானை தவிர மற்ற அனைவருமே இரத்த சாட்சிகளாக மரித்திருக்கின்றனர். இந்த யோவானும் கூட கொதிக்கும் எண்ணெய் சட்டியில் போடப்பட்டிருக்கின்றார். ஆனால் அப்படி போட்டும் கூட அவரது உயிர் போகவில்லை. இவரது வாழ்க்கை பற்றிய விரிவான வீடியோ லிங்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கின்றது, பின்னர் பார்த்து கொள்ளுங்கள். இப்படியாக முதல் நூற்றாண்டில் ஆதி கிறிஸ்தவர்கள் மட்டுமல்லாமல் தொடர்ந்து வந்த நூற்றாண்டுகளிலும் பல மக்கள் தங்களது கிறிஸ்தவ விசுவாசத்திற்காக பல சித்திரவதைகளை அனுபவித்திருக்கின்றனர். நமது பைபிளை, வேதாகமத்தை ஆங்கில மொழியில் மொழிபெயர்த்ததற்காக வில்லியம் டிண்டால் என்பவர் நெருப்பில் இடப்பட்டு ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு இரத்த சாட்சியாக மரித்திருக்கின்றார். இப்போதும் கூட ஆங்கிலத்தில் டிண்டால் வெர்ஷன் அவைலபிளாக இருக்கின்றது. இவர் வெளியிட்ட இந்த ஆங்கில வேதாகமத்தை கையில் வைத்து அதை வாசித்து விசுவாசத்தில் பலப்பட்ட பல மக்கள் ஜேம்ஸ் பெஹின்ஹாம் என்பவரைப் போல கொடூரமாக கொல்லப்பட்டிருக்கின்றனர். இப்படியாக பல மனிதர்களை சொல்லிக்கொண்டே போகலாம். நம் அனைவருக்கும் தெரிந்த மார்ட்டின் லூத்தரும் கூட கிறிஸ்தவராக இருந்ததற்காக பல துன்பங்களை சந்திக்க வேண்டியதாக இருந்தது. இந்த மார்ட்டின் லூத்தர் ஜெர்மானிய மொழியில் வேதாகமத்தை மொழிபெயர்த்தது மட்டுமல்லாமல் சமய சுதந்திரத்தையும் அந்த நாட்டு மக்களுக்கு வாங்கி கொடுத்தார். நாகரிகமான பகுதிகளில் வாழ்ந்த இவர்கள் மட்டுமல்லாமல் உலகத்தில் எவருமே கண்டிராத பகுதிகளிலும் கூட, காடுகளிலும் கூட, தீவுகளிலும் கூட காட்டு மிராண்டிகளின் மத்தியில் ஊழியம் செய்ய சென்றவர்களை கூட பிடித்து வந்து இரத்த சாட்சியாக கொன்றிருக்கின்றனர்.
நமது இந்தியாவிற்கு மிஷனரியாக வந்த கிரஹாம் ஸ்டெயின்ஸ் என்பவரை கூட அவரது குடும்பத்தையே தீ வைத்து கொலை செய்திருக்கின்றனர். இந்த மிஷனரியின் வாழ்க்கையை ஒரு படமாக கூட எடுத்திருக்கின்றனர். முடிந்தால் பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். இப்படியாக இவர்கள் அனைவரும் கொல்லப்பட்டாலும் கூட இவர்கள் சிந்திய இரத்தம் வீணாகிவிடவில்லை. இன்று உலகத்தில் பல பழங்குடி நாடுகளில் நமது கிறிஸ்தவ விசுவாசம் வலுப்பெற்றிருக்கின்றது. நமது இந்திய நாட்டில் கொடூரமாக கொலைகாரர்களாக இருந்த நாகா பழங்குடி மக்கள் அனைவருமே இப்போது கிட்டத்தட்ட முழுமையாக கிறிஸ்தவ விசுவாசிகளாக மாறியிருக்கின்றனர். அடுத்ததாக இன்றும் கூட இந்த துன்புறுத்தல் தொடர்கின்றது என்பதை பற்றி பார்க்கலாம். இன்று உலகத்தில் நாற்பதுக்கும் மேற்பட்ட நாடுகளில் கிறிஸ்தவ விசுவாசிகள் தங்களது கிறிஸ்தவ விசுவாசத்திற்காக இரத்த சாட்சிகளாக மரித்துக் கொண்டிருக்கின்றனர். சில அரபு நாடுகளில் பைபிளை அவர்கள் வைத்திருப்பதை சட்டவிரோதம் என்று அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. கிபி முப்பதாம் ஆண்டு முதல் இரண்டாயிரம் ஆண்டு வரையிலும் எழுபது மில்லியன் மக்கள், அதாவது ஏழு கோடி கிறிஸ்தவ மக்கள் இரத்த சாட்சிகளாக மரித்திருக்கின்றனராம். இவர்களில் நாற்பத்தி ஐந்து மில்லியன் மக்கள், அதாவது நாலரை கோடி கிறிஸ்தவ விசுவாசிகள் அனைவரும் கடந்த இருபதாம் நூற்றாண்டில்தான் கொல்லப்பட்டிருக்கின்றனர் என்று தகவல்கள் வெளியிடப்பட்டிருக்கின்றது. இவர்கள் வேறு காரணங்களுக்காக கொல்லப்பட்ட கிறிஸ்தவர்கள் அல்ல. இயேசுவை அவர்கள் ஏற்றுக்கொண்டதற்காக, அவர்களது விசுவாசத்திற்காக மட்டுமே கொல்லப்பட்டிருக்கின்றனர். அது போக ஒரு விஷயம் சொல்லட்டுமா? இப்போது இந்த உலகத்தில் ஒவ்வொரு ஐந்து நிமிடத்திலும் ஒரு கிறிஸ்தவ விசுவாசி உலகத்தின் ஏதோ ஒரு பகுதியில் இரத்த சாட்சியாக மரிக்கின்றார். இந்த உலகம் முழுவதிலும் ஒரு ஆண்டுக்கு கிட்டத்தட்ட தொள்ளாயிரத்தி அறுபது கிறிஸ்தவர்கள் கொல்லப்படுகின்றனர் என்று ஆராய்ச்சி தகவல்கள் கூறுகின்றது. இப்படியாக இந்த எண்ணிக்கை இன்னும் அதிகரிக்குமே தவிர குறைய வாய்ப்பில்லை. மரணம் நேரிடுகிறதாக இருந்தாலும் அதற்கு தப்பும்படி நீங்கள் ஜீவனையும் பாராமல் ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தினாலும் தங்கள் சாட்சியின் வசனத்தினாலும் அவனை ஜெயித்தார்கள் என்கின்ற வெளிப்படுத்தல் பனிரெண்டு பதினொன்று வசனம் இதை உறுதிப்படுத்துகின்றது. கடைசியாக உபத்திரவங்களில் சந்தோஷப்படுங்கள் என்பதை பற்றி பார்த்து முடிப்போம். எந்த ஒரு ஆதி காலத்து அப்போஸ்தலரும் மற்ற ஊழியர்களும் உபத்திரவங்களை எதிர்நோக்காமல் மிக எளிதாக சுவிசேஷத்தை அறிவித்தது கிடையாது. அப்போஸ்தலனாகிய பவுல் அவர் சுவிசேஷ ஊழியம் செய்த வேளையில் அவர் பட்ட துன்பங்களை குறித்து அவர் கூறும்போது, நான் அதிகமாக பிரயாசப்பட்டவன், அதிகமாக அடிபட்டவன், அதிகமாக காவல்களில் வைக்கப்பட்டவன், அநேகம் தரம் மரண அவதியில் அகப்பட்டவன், யூதர்களால் ஒன்று குறைய நாற்பது அடியாக ஐந்து தரம் அடிக்கப்பட்டேன், மூன்று தரம் மிலாறுகளினால் அடிக்கப்பட்டேன், ஒரு தரம் கல்லெறியுண்டேன், மூன்று தரம் கப்பர் தேசத்தில் இருந்தேன் என்று குறிப்பிடுவதை ரெண்டு கொரிந்தியர் பதினொன்னு இருபத்தி மூணு முதல் இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு முதல் இருபத்தி எட்டு வசனங்களில் பார்க்க முடிகின்றது.
அதுபோக பாப்போ என்கின்ற பட்டணத்தில் பவுலை கட்டி வைத்து அடிக்கப்பட்ட தூணை இப்போதும் கூட நாம் பார்க்க முடியும். இப்படியாக இயேசுவுக்கு ஊழியம் செய்த ஊழியர்கள் மட்டுமல்லாமல் இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கின்ற விசுவாசிகளும் கூட துன்புறுத்தல்களை எதிர்நோக்க வேண்டியிருக்கும். ஒருவன் கிறிஸ்தவனாக இருப்பதினால் பாடுபட்டால் வெட்கப்படாமல் இருந்து அது நிமித்தம் தேவனை மகிமைப்படுத்த கடவன் என்று அப்போஸ்தலனாகிய பேதுரு நமக்கு ஆலோசனை கூறுவதை ஒன்னு பேதுரு நாலு பதினாறு வசனத்தில் பார்க்கின்றோம். கேலி செய்யப்படுதல், தடுக்கப்படுதல், ஒடுக்கப்படுதல், அவதூறாக பேசப்படுதல், துன்புறுத்தப்படுதல், சமுதாயத்தை விட்டு விலக்கப்படுதல், சிறையில் அடைக்கப்படுதல், இறுதியில் கொலை செய்யப்படுதல் ஆகியவைகள்தான் இந்த துன்புறுத்தல்களின் படிகளாக இருக்கின்றது. இவர்கள் ஏன் இப்படி நம்மளை துன்புறுத்துகின்றார்கள் என்றால், கிறிஸ்தவ நம்பிக்கை பரவுவதை தடுப்பதுதான் அவர்களது நோக்கமாக இருக்கின்றது. ஆனால் தேவ வசனமோ கட்டப்பட்டிருக்கவில்லை. ஆகையால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் கிறிஸ்து இயேசுவினால் உண்டான இரட்சிப்பை நித்திய மகிமையோடே பெற்றுக்கொள்ளும்படி சகலத்தையும் அவர்கள் நிமித்தமாக சகிக்கின்றேன் என்பதுதான் அப்போஸ்தலனாகிய பவுல் நமக்கு முன்மாதிரியாக இருந்து நமக்கு போதிக்கின்றதாக இருப்பதை ரெண்டு தீமோத்தேயு ரெண்டு ஒன்பது பத்து வசனங்களில் பார்க்க முடியும். ஒருவேளை இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கின்ற நீங்கள் கூட இயேசுவுக்காக கிறிஸ்தவர்களாக இருப்பதற்காக பல துன்பங்களை துன்புறுத்தல்களை நமது ஆண்டவருக்காக சந்தித்திருப்பீர்கள் அல்லவா? பலர் உங்களை திட்டியிருக்கலாம், கேலி செய்திருக்கலாம், குற்றப்படுத்தியிருக்கலாம், வீட்டில் மரியாதை குறைவாக நடத்தியிருக்கலாம், தகாத வார்த்தைகளை கூறி நமது மனதை புண்படுத்தியிருக்கலாம், ஒருவேளை அடித்து கூட இருக்கலாம். ஸ்கூல், காலேஜ், வேலை பார்க்கின்ற ஸ்தலங்களில் நீங்கள் கிறிஸ்தவர் என்பதால் உங்களை ஒதுக்கி வைத்திருக்கலாம். வேலை ஸ்தலத்தில் பல இன்னல்களை நீங்கள் சந்தித்திருக்கலாம். இயேசுவை பற்றி மற்றவருக்கு கூறும்போது, சுவிசேஷம் சொல்லும்போது, ஊழியம் செய்யும்போது இயேசு என்கின்ற பெயரை சொன்னாலே நம்மை இழிவாக அவர்கள் நடத்தியிருக்கலாம். நீங்களும் கூட நிச்சயமாக இப்படிப்பட்ட காரியங்களை சந்தித்திருப்பீர்கள். அதை பற்றி வேண்டுமென்றால் கமெண்டில் சொல்லுங்கள். இயேசுவுக்காக நீங்கள் என்னவெல்லாம் செய்திருக்கின்றீர்கள் என்பதை மற்றவர்கள் படித்து தெரிந்து கொள்ளும்போது அவர்களது விசுவாசம் பலப்படும் அல்லவா? நான் இதே போல பலவற்றை சந்தித்திருக்கின்றேன். இப்படியாக இயேசு கிறிஸ்துவுக்காக நீங்கள் துன்பப்பட்டிருப்பீர்கள் அல்லது பல இன்னல்களை ஒருவேளை சந்தித்திருந்தால் உங்களை பார்த்து நான் சொல்கின்றேன், திடன் கொள்ளுங்கள். பரலோகத்தில் நமக்கான பலன் மிகுதியாக இருக்கப் போகின்றது. நமக்கான கனமும் கிரீடமும் காத்திருக்கின்றது. இயேசுவுக்காக நாம் சந்தித்த துன்பங்களுக்கு எல்லாம் நூறு மடங்கு பலனை, நூறு மடங்கு சந்தோஷத்தை, நூறு மடங்கு மகிழ்ச்சியை மறுமையில் பரலோகத்தில் மட்டுமல்ல, இம்மையிலேயே, இந்த பூலோக வாழ்க்கையிலேயே கர்த்தர் நமக்கான பலனை கொடுத்து நம்மை ஆசீர்வதித்து நம்மை உபத்திரவப்படுத்திய மக்களுக்கு முன்பாக நம்மை உயர்த்தி வைப்பார் என்பதில் சந்தேகமே இல்லை.
அவரோடே கூட பாடுகளை சகித்தோமானால் அவரோடே கூட ஆளுகையும் செய்வோம் என்று வல்லமையான வாக்குத்தத்தம் நமக்காக வேதாகமத்தில் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இந்த பாடுகள் அனைத்துமே தற்காலிகம்தான். ஆகவே திடன் கொள்ளுங்கள். நித்தியம் நித்தியமாக ஆண்டவராகிய இயேசுவோடு கூட நாம் பரலோகத்தில் மகிழ்ச்சியாக இருக்கப் போகின்றோம். இயேசுவுக்காக பாடுகளை சகித்துக் கொள்கின்ற நீங்கள் அனைவருமே ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். நம் bible wisdom tamil சேனலுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்யுங்கள். இந்த வீடியோவையும் நமது சேனலையும் உங்கள் கிறிஸ்தவ நண்பர்களுக்கு அறிமுகம் செய்யுங்கள். மேலும் பல வேதாகம தகவல்களையும் சத்தியத்தையும் அறிய நம் சேனல் பிளேலிஸ்ட் பக்கத்திற்கு சென்று மற்ற வீடியோக்களையும் பாருங்கள். மறுபடியுமாக சொல்கின்றேன், நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.